He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
2025 champions ட்ராஃபியை எடுத்து இந்தியா சாம்பியன் ஆயிருக்கிறாங்க. இப்போ இந்த தொடரில் ஃபைனலில் ரோஹித் சர்மா பண்ணின ஒரு மூவ், ஒரு மாஸ்டர் மூவ் வந்து இந்தியா கப்பை ஜெயிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லலாம். அது என்னங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியா ஃபைனலுக்கு வர்றதுக்கு முன்னாடி லீக்கில் நியூசிலாந்து கூட ஆடினாங்க, செமிஃபைனலில் ஆஸ்திரேலியா கூட ஆடினாங்க. இப்போ இந்த ரெண்டு போட்டியிலையுமே 4 ஸ்பின்னர் ஒரு ஃபாஸ்ட் பவுலர் அப்படிங்கிற காம்போவோட தான் ஆடினாங்க. ரெண்டாவது ஃபாஸ்ட் பவுலர் யாருன்னு பார்த்தா ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியா. இந்த காம்போவோட தான் ஆடினாங்க. என்னாச்சு அப்படின்னா, நியூசிலாந்து கூட லீக் போட்டியிலையும் செமிஃபைனலில் ஆஸ்திரேலியா கூடயும் ஆரம்பத்திலேயே ஹர்திக் பாண்டியாவுடைய ஓவரை அடித்து பிரிச்சுட்டாங்க. அதனால் அவன் நமக்கு வந்து வேறு ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா ஹர்திக் பாண்டியா ஒரு 7லேருந்து 8 ஓவர் போட்டே ஆகணும். ஏன்னா மொதல் 10 ஓவருக்குள்ளே ஒரு 4 ஓவர் போடணும், கடைசி 40 ஓவருக்கு மேலே ஒரு 4 ஓவர் போட்டாகணும். ஏன்னா 40 ஓவருக்கு மேலே நீங்கள் ஸ்பின்னுலாம் போட்டீங்கன்னா ஓரளவு செட் ஆயிருந்தாங்க அப்படின்னா ஸ்பின் எடுபடவே செய்யாது, பொழந்து கட்டிடுவாங்க. அதனால் அந்த ரெண்டாவது ஃபாஸ்ட் பவுலருடைய முக்கியத்துவம் இந்த மாதிரி இருக்குது. அதனால் அடித்த உடனே நமக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழியில் போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். செமிஃபைனல்லையும் அதே நடந்தது, நியூசிலாந்துக்கு எதிராக லீக்லையும் அதே நடந்தது. அதனால் ஃபைனலுக்கு வரும்போது ரசிகர்லாம் என்ன நினச்சாங்க, பல முன்னாள் பிளேயர்லாம் என்ன நினச்சாங்க, நம்மளுடைய எண்ணம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, ஹர்ஷித் ராணா உள்ளே கொண்டு வரணும். ஏன்னா ஹர்ஷித் ராணா 150 கிலோமீட்டர் வேகத்தில் போடக்கூடிய ஆள். அந்த மாதிரி வேகம் அதிகமாகும் போது நமக்கு வந்து ரன்னு கண்ட்ரோல் ஆகவும் வாய்ப்பு இருக்குது, விக்கெட் விழுகிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. அதனால வந்து 4 ஸ்பின்னர் இருக்காங்க, அதில் யாராவது ஒரு ஆளுக்கு பதிலாக ஹர்ஷித் ராணாவை கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு பரவலாக ஒரு குரல் எழும்புது. அப்போ யாரை தூக்குறது, யாரை தூக்கிட்டு ஹர்ஷித் ராணாவை கொண்டு வர்றது? 4 ஸ்பின்னரில் அக்சர் படேல், ரவீந்திர ஜடேஜா 2 பேரும் ஆல்ரவுண்டர், அவங்கள கை வைக்க முடியாது. VarunSakkaravarthi நியூசிலாந்துக்கு எதிராக 5 விக்கெட் எடுத்து செம்மையாக போட்டுக்கிட்டு இருக்காரு, அவரையும் நம்ம எடுக்க முடியாது. அடுத்ததாக இருக்கிறது ஆப்ஷன் வந்து குல்தீப் யாதவ் மட்டும்தான். அப்போ குல்தீப் யாதவுக்கு பதிலாக நம்ம ஹர்ஷித் ராணாவை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு குரல் பரவலாக எழும்புது. நம்ம நினைக்கிறது தானே cricket போர்டுலையும் நினைப்பாங்க. ஆனால் நடந்தது என்ன அப்படின்னா, கௌதம் காம்பீர் அண்ட் ரோஹித் சர்மா காம்போ வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, வேணாம், வெற்றி கூட்டணியை நம்ம மாற்ற வேணாம், இதுவே அப்படியே ஃபைனலுக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லி அதையே கண்டினியூ பண்ணுவாங்க. அதனால இந்தியாவுக்கு ஒரு பெரிய சாதகம் நடந்துச்சுங்க. சப்போஸ் ஹர்ஷித் ராணாவை மட்டும் குல்தீப் யாதவ் தூக்கிட்டு ஹர்ஷித் ராணாவை சேர்த்திருந்தா ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை ஃபைனலில் இந்தியா சந்திச்சிருக்கும். அது வந்து தவிர்க்கப்பட்டது. இது ஒரு விஷயம். ஃபைனல் நடக்குது. ஃபைனல் அன்னைக்கு மொதல் 6 ஓவரு பிரிச்சுட்டாங்க. சாமி ஓவர் அடி வாங்கிருச்சு.
ஹர்திக் பாண்டியா ஓவரை பொழந்து கட்டிட்டாங்க. குறிப்பாக ரச்சின் ரவீந்திரா அடித்து நாலா பக்கமும் தும்சம் பண்ணிட்டான். 6 ஓவருக்கு 70 ரன்னு, நோ லாஸ். பழைய அதே கண்டிஷனே வந்துருச்சு. எப்படி ரெண்டா ஹர்ஷித் ராணாவத்தை நாங்கள் தான் எடுக்க சொன்னோம்டா, நானே கூட நினச்சேன் ஹர்ஷித் ராணாவத்தை எடுக்க சொன்னோம்டா, எங்கடா நீங்கள் கேட்குறிய, இப்போ ரன்னு போய்கிட்டு இருக்குது, ஹர்திக் பாண்டியா மாற்றினா ஸ்பின்னை வச்சு தான் மாற்ற முடியும், மொதல் 10 ஓவருக்குள்ள ஸ்பின்னை மாற்றினாலும் சிரமந்தேன், என்னடா பண்ண போகிறாங்கன்னால வந்து இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நானாக மனசுக்குள்ள நினச்சேன். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா 7வது ஓவரே வந்து ஸ்பின்னை கொண்டு வர வேண்டிய நிலைமை, வேற வழி இல்லாமல் வருண் சக்கரவர்த்தியை கொண்டு வர்றாங்க. 7வது ஓவரில் VarunSakkaravarthi ஒரு பிரேக் த்ரூ கொடுக்குறாப்புல. யாரை வில் எங்கே வந்து ஒரு ஹூக்லி ஒன்று போட்டு எல்பிடபிள்யூ ஆக்கி வில் எங்கே அவுட் ஆகிறாப்புல, பிரேக் த்ரூ கிடைக்கிது. ஆனாலும் நமக்கு என்ன ஆதங்கம் அப்படின்னா ரச்சின் ரவீந்திராவை தூக்கிட்டு நல்லா இருக்கும், வில் எங்க விக்கெட் ஒன்றும் பெருசாக இல்லை, சரி எனிவே பிரேக் த்ரூ அவ்வளோதான், ரச்சின் ரவீந்திரா உள்ளே நிற்கிறாப்புல. அதுக்கு அடுத்ததாக பண்ணுனதாங்க மாஸ்டர் ஸ்ட்ரோக்குங்க. ரோஹித் சர்மா பண்ண அந்த மாஸ்டர் ஸ்ட்ரோக் வந்து இது இந்தியா வந்து ரசிகர்களாக மறக்கவே முடியாது. இப்போ வரைக்கும் நம்ம அதை வந்து சிலாகிச்சு பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா எப்பவுமே குல்தீப் யாதவை 20வது ஓவருக்கு மேலே தான் ரோஹித் சர்மா நடந்த போட்டியில் எல்லாத்துலேயுமே கொண்டு வந்திருக்கிறாப்புல. ஏன்னா வந்து ஸ்பின் வந்து முதல்ல கொண்டு வர்றது வந்து ஒன்று அக்சர் பட்டேல கொண்டு வருவாப்புல, அப்படி இல்லைன்னா வருண் சக்கரவர்த்தியை ஸ்டார்டிங்கில் கொண்டு வருவாப்புல. அதுக்கு அடுத்து ரவீந்திர ஜடேஜா கன்டினியூ பண்ணுவாப்புல. 20வது ஓவருக்கு மேலே தான் குல்தீப் யாதவுக்கு கொடுப்பாப்புல. இதுதான் வழக்கமாக நடந்துக்கிட்டு வர்ற கதை. ஆனால் அன்னைக்கு 8வது ஓவர்லேயே கூப்பிட்டு குல்தீப் யாதவ் கையில் கொடுக்காப்புல. என்ன நினைச்சாப்புல தெரியல, ஒருவேளை ரச்சின் ரவீந்திரா வந்து திணறுவான், விக்கெட் எடுப்பாங்கிற பிளான் பண்ணி கூப்பிட்டு குல்தீப் யாதவ் கையில் கொடுத்தாப்புலையா, அப்படி இல்லைன்னா தற்செயலா சரி ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு மூவ் பண்ணாப்புலையா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் குல்தீப் யாதவ் கூப்பிட்டு 8வது ஓவர் கொடுத்தது தான் மேட்சோட டேர்னிங் பாயிண்ட்டுங்க. அந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பால்லையே ரச்சின் ரவீந்திராவுக்கு ஒரு ஹூக்லியை போட்டு மனுஷன் மிட்டில் ஸ்டிக்கு தெறிக்குது. அப்படி கிரவுண்ட்லாம் அப்படியே எந்திரிச்சு கத்துறான். ஏன்னா ரச்சின் ரவீந்திராவெலாம் எவ்வளோ முக்கியமான விக்கெட்னு தெரியும். இப்போ கடந்த சில போட்டிகளை செஞ்சுரியாக அடிச்சுட்டு வந்திருக்கான் மனுஷன். ரச்சின் ரவீந்திரா விக்கெட்டை ஃபர்ஸ்ட் பால்லேயே தூக்குறாப்புல. அதுக்கு அடுத்த ஓவரில் வில்லியம்சனுக்கு ஒரு ஹூக்லியை போட்டு விட்டு காட்டன் போல்டு கேட்ச், ஒரு ரொம்ப ஈஸியான கேட்சை எடுக்கிறாப்புல. முதல் 2 பேரும் காலி. அப்போவுமே நமக்கு தெரிஞ்சு போச்சு கண்டிப்பாக நியூசிலாந்து 250 ரன்களை தாண்டாது. இவங்க 2 பேரும் இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்ச நேரம் நின்றுருந்தா கூட பெரிய பார்ட்னர்ஷிப் போயிடுவாங்க. குறைஞ்சது 280 290, அசால்ட்டாக 300 ரன்களுக்கு மேலே எடுத்திருப்பாங்க. அப்படி எடுத்திருந்தா இந்தியாவுக்கு ரொம்பவே திண்டாட்டமாக போயிருந்திருக்கும், ஜெயிக்கிறதுக்கு கஷ்டம் அப்படிங்கிற ஒரு நிலை உருவாயிருக்கும். இந்த 8வது ஓவரே குல்தீப் யாதவ் கொண்டு வந்து அடுத்தடுத்து ரச்சின் ரவீந்திரா, வில்லியம்சன் 2 பேத்துக்கும் செக் வச்சது வந்து ரோஹித் சர்மாவுடைய மாஸ்டர் மூவாக பார்க்கப்படுதுங்க. அவர் பிளான் பண்ணி பண்ணாப்லையோ இல்லை தற்செயலாக பண்ணாப்லையோ அந்த மூவ் வந்து வெற்றிக்கு கப்பை தூக்குறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சிச்சுன்னு நான் சொல்லுவேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.